ரேவதியோட மரணத்துக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்ல. உயிரிழந்த பெண்ணோட கணவர் பரபரப்பு பேட்டி, வாங்க பார்க்கலாம். allu arjun நடிச்ச pushpa 2 படத்துக்கு முதல் நாள் ஷோக்கு allu arjun தியேட்டருக்கு பாக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. இப்ப ரசிகர்கள் கூட்டம் அதிகமா இருந்தனால போலீஸ் தடியடி நடத்தியதால கூட்ட நெரிசல்ல சிக்கிய ரேவதி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து உயிரிழந்தாங்க. இந்த விவகாரத்துல உயிரிழந்த பெண்ணோட குடும்பத்துக்கு allu arjun 27 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குவதாக சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பாக நேத்து அவங்க மேல கேஸ் போட்டு அவங்கள அரெஸ்டும் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில அல்லு அர்ஜுனுக்கு ஜாமீன் எதுவுமே கிடைக்காத நிலையில நேத்து நைட்டு ஃபுல்லாவே போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருந்திருக்காங்க. இதை தொடர்ந்து உயிரிழந்த பெண் ரேவதியோட கணவர் அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணது எனக்கு தெரியவே தெரியாது, நான் உடனடியா அந்த கேஸ வாபஸ் வாங்க தயாரா இருக்கேன், என்னோட மனைவி கூட்ட நெரிசல்ல தான் உயிரிழந்தாங்க, இதுக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் allu arjun மேல இருந்த கேஸ ரத்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு காலையில அல்லு அர்ஜுனும் வெளியே வந்துட்டாங்க.